நமஸ்தே. ஸ்ரீ பரம்ஜோதியின் அற்புதம். நான் ஒடிசாவின் கஞ்சம் பகுதியை சேர்ந்த மனோரமா. என்னுடைய கோடிக்கணக்கான பாத பிரணாமங்கள் ஸ்ரீ பரம்ஜோதி. நான் தொடர்ந்து பல்வேறு பகவத் தர்ம நிகழ்ச்சிகளில் பங்கேற்றதால் என்னுள் எண்ணற்ற மாற்றங்கள் ஏற்பட்டுள்ளன. அனைத்து மனதின் விளையாட்டுகளையும் என்னால் பார்க்க முடிகின்றது. எனக்கு கடந்த கால காயங்கள் இல்லை. எந்த காயத்தையும் உணரவில்லை. முக்தி மோக்ஷா வகுப்புக்கு பிறகு நான் சில நாட்களுக்கு காரணமற்ற அன்பு நிலையில் வாழ்ந்தேன். மற்றவர்களையும் என்னையும் எடை போடுதல் நின்றுவிட்டது. தடையற்ற தெய்வீக பிணைப்பு மற்றும் பாதுகாப்புடன் என்னை சூழ்ந்திருக்கும் தெய்வீக இருப்பை நான் வலுவாக அனுபவிக்கின்றேன். எனக்குள் இன்னும் சில பயங்கள் இருப்பதை நான் காண்கின்றேன். அதை என்னால் ஏற்றுக்கொள்ளவும் சரணடையவும் முடிகின்றது. அதன் பின் பயம் என்னை உடனடியாக விட்டுவிடுகின்றது. எனது உடல்நிலை மிகவும் மேம்பட்டுள்ளது. சிறியதோ பெரியதோ என் ஆசைகள் அனைத்தும் சிரமமின்றி நிறைவேறும். என் பிரியமான ஸ்ரீ பரம்ஜோதி, நான் மிகுந்த நன்றியுடன் சத்தியம் செய்கின்றேன். நான் உங்களை இந்த ஜென்மத்திலும் அதற்கு அப்பாலும் விடமாட்டேன். என் இதயத்தின் ஆழத்திலிருந்து பல கோடி நன்றிகள்.